அனைவருக்கும் வணக்கம். பத்து பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வுகள் ஏன் முக்கியம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. ஏன் அதிக மதிப்பெண் எடுக்கணும், அவ்வளோ என்ன அவசியம்? உதாரணத்துக்கு பாருங்க, இப்போ பத்தாம் வகுப்புல நல்லா படிக்கிற ஒரு மாணவர் பன்னிரெண்டாம் வகுப்புல நல்லா படிக்கிறது இல்லை, அப்புறம் காலேஜ் போயிட்டு நல்லா படிக்கிறார். அல்லது பத்தாம் வகுப்புல நல்லா படிக்காதவங்க பன்னெண்டாம் வகுப்பு நல்லா படிச்சுட்டு நிறைய மதிப்பெண் எடுத்துட்டு அப்புறம் காலேஜ் போயிட்டு நல்லா படிக்கிறாங்க. அல்லது பத்து பன்னெண்டாம் வகுப்பு நல்லா படிக்கிறதில்ல, அப்புறம் காலேஜ் போயிட்டு நல்லா படிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் விட்டுட்டு பத்தாம் வகுப்புலையும் நல்லா படிக்கிறவங்க பன்னெண்டாம் வகுப்புலையும் நல்லா படித்து மதிப்பெண் எடுத்துக்கிறாங்க, காலேஜ் போய் நல்லா படித்து மதிப்பெண் எடுக்கிறாங்க. இப்போ மூணு கேட்டகரி நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இப்போ இந்த மூணு கேட்டகரியில் நாளைக்கு நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த வேலைக்கு போகிறவங்க ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனியில் அல்லது ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஜாப்பு இன்டர்வியூ இருக்கக்கூடிய போஸ்ட்டு இந்த மாதிரி இருக்கிறது வச்சுக்கோங்களேன். இப்போ யாரை செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அப்போது கட்டாயம் நமக்கே புரியுது, பத்தாம் வகுப்பில் நல்லா படித்து நல்ல மதிப்பெண் எடுத்த மாணவன், அதே மாணவன் பன்னெண்டாம் வகுப்புலையும் நல்லா படித்து நல்லா மதிப்பெண் எடுத்துட்டு காலேஜ்லேயும் நல்லா படித்து நல்லா மதிப்பெண் எடுத்துட்டு அவங்க அந்த மாணவனுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. யாராக இருந்தாலுமே அவங்க மார்க் ஷீட் பார்க்கும்போதே பத்தாம் வகுப்புலையும் நல்லா படிச்சிருக்காங்க, பன்னெண்டாம் வகுப்புலையும் நல்லா படிச்சிருக்காங்க, காலேஜ்லேயும் நல்ல மதிப்பெண் பட்டு நல்லா படித்து நல்ல மதிப்பெண் எடுத்து நல்ல பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ இந்த மாணவனுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஏன் அந்த மாதிரி ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னா அந்தந்த வயதுக்கு ஏற்ற அறிவு அந்த மாணவனுக்கு இருந்திருக்குது. அந்த அப்போ அந்த பத்தாம் வகுப்புல கொடுத்த அந்த வாய்ப்பை அந்த மாணவன் சரியாக பயன்படுத்தியிருக்கிறான், பன்னெண்டாம் வகுப்புல கொடுத்த அந்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்தியிருக்கிறான், காலேஜ் படிக்கும்போது அந்த கொடுத்த அந்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்தியிருக்கிறான். ஸோ இந்த அறிவு அப்படின்றது, கற்றல் அப்படின்றது தொடர்ந்து அந்த மாணவன்கிட்ட வந்துட்டே இருக்குது. ஒரு சந்தர்ப்பம் நீங்கள் பயன்படுத்துவீங்க, ஒரு சந்தர்ப்பத்தை நீங்கள் பயன்படுத்தலை அப்படின்னா அந்த மாணவனை அந்த வேலைக்கு எடுத்துக்கிறதுக்கு அவங்க தயங்குவாங்க. ஸோ கற்றல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா லைஃப் லாங் தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்கும். ஒரு இடத்துல பிரேக் ஆகிட்டு திருப்பியும் நீங்கள் வந்து கற்றலை தொடர்ந்தீங்க, அப்போ நல்லா படித்தா கூட நீங்கள் வந்து ஒரு சோம்பேறித்தனமாக இருக்கிறீங்க. உங்களை நீங்கள் வந்து ஒரு வேலையை ஒரு சில டைமில் செய்வீங்க, ஒரு சில டைமில் சரியாக செய்ய மாட்டீங்க. ஸோ கம்பெனியில் அந்த மாதிரி அவங்களுக்கு யோசிக்க தோணும். ஸோ தொடர்ந்து கற்றல் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதனால தான் பத்தாம் வகுப்பு, இப்போ வந்து பதினோராம் வகுப்பும் பப்ளிக் எக்ஸாம் தான். பத்தாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு, காலேஜ் எல்லாத்துலேயுமே நீங்கள் டாப் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் ஓகே, டாப் ஸ்டூடெண்ட்டாக இல்லைனாலையும் பரவாயில்ல, குறைந்தபட்சம் ஒரு அறுபது பர்சன்டேஜ்லேருந்து எண்பது பர்சன்டேஜ் ஆகுது. நான் சொல்கிறது ஆவரேஜ் ஸ்டூடெண்ட், அறுபது பர்சன்டேஜ்லேருந்து எண்பது பர்சன்டேஜ் வரைக்குமாவது எல்லாத்துலேயுமே நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு சரியான நடைமுறை. எண்பது பர்சன்டேஜ்க்கு மேலே தொண்ணூறு பர்சன்டேஜ்க்கு மேலே இருந்தால் அவங்க டாப் ஸ்டூடெண்ட்டு நம்ம வச்சுக்கலாம். ஸோ தொடர்ந்து கற்றல், நிலையான கற்றல், சரியான கற்றல், இந்த ஃபார்முலாவை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இந்த பத்தாம் வகுப்பு இப்போ படிக்கக்கூடிய மாணவர்கள் பத்தாம் வகுப்புல இருந்தே உங்களுடைய கற்றலை வந்து தொடர்ந்து ஒரு கான்ஸ்டண்ட்டாக கொண்டு வந்துட்டே இருங்க. நீங்கள் தெரியும் உங்களுக்கு ஒரு வகுப்பறையில் நீங்கள் சின்ன வயசுலேருந்து பார்த்துருப்பீங்க, ஒன்றாவதுலேருந்தே கூட நீங்கள் பார்த்துருக்கலாம். எந்த மாணவன் வந்து காலாண்டு தேர்வுலையும் சரி, இடைத்தேர்வுலையும் சரி, முழு ஆண்டு தேர்வுலையும் சரி, அரையாண்டு தேர்வுலையும் சரி, அல்லது கிளாஸில் சார் வைக்கக்கூடிய சாதாரண டெஸ்ட்டில் கூட சரி, அந்த மாணவன் தொடர்ந்து நல்லா படிச்சுட்டே இருப்பான், நல்ல மதிப்பெண் வாங்கிக்கிட்டே இருப்பான். அந்த மாணவன் தான் முள்ளாண்டுலையும் மார்க் எடுப்பான். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். நம்ம ஒரு சில மாணவர்கள் நீங்கள் கேட்பீங்க, கிளாஸ் டீச்சர் கிளாஸில் சார் வைக்கக்கூடிய டெஸ்ட்டு ஒழுங்காக எழுத மாட்டார், காலாண்டில் ஒழுங்காக டெஸ்ட் எழுதிக்க மாட்டார். அவன் அந்த மாணவன் கிட்ட போய் கேளுங்க பாருங்க, நல்லா முள்ளாண்டில் மார்க் எடுத்துருவேன், எனக்குலாம் முள்ளாண்டில் வந்துடும், இங்கெல்லாம் வரல, எனக்கு அவ்வளோதான், நான்லாம் முள்ளாண்டில் எடுத்துருவேன் மார்க், நிறைய மார்க் எடுக்கிறனா இல்லையா பாரு அப்படின்னு சொல்லி சவால் விடுவார். கண்டிப்பாக அந்த மாணவனால் முள்ளாண்டில் மார்க் எடுக்கவே முடியாது. கிளாஸில் வைக்கக்கூடிய சின்ன சின்ன டெஸ்ட்டை கூட அவங்க அந்த சரியான மதிப்பெண் எடுத்தால் மட்டும்தான் முள்ளாண்டுலையும் அந்த மாணவனால் சரியான மதிப்பெண் எடுக்க முடியும். அதனால் பத்து பதினொன்று பன்னெண்டு காலேஜ் எல்லாமே தொடர்ந்து நம்ம ப படிச்சுக்கிட்டே இருக்கணும். சில பேர் பதினோராம் வகுப்பு சரியாக படிக்க மாட்டாங்க. நீங்கள் பாருங்கள், பதினோராம் வகுப்பு பப்ளிக் எக்ஸாம் சரிங்களா? ஒரு மாணவன், எனக்கு தெரிஞ்ச ஒரு மாணவன் பதினோராம் வகுப்பில் மார்ச் ஏப்ரலில் நடந்த அந்த எக்ஸாமில் ரெண்டு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகிட்டார். அப்புறம் என்ன பண்ணார், திருப்பியும் ஜூன் ஜூலையில் நடந்த எக்ஸாமில் ஒரு சப்ஜெக்ட் பாஸ் ஆகிட்டார். ஃபிசிக்ஸில் ஃபெயிலு, திருப்பியும் ஜூன் ஜூலை எக்ஸாம்லையும் ஃபிசிக்ஸில் ஃபெயிலு. அந்த மாணவன் ப்ளஸ் டூ வந்துட்டார், ப்ளஸ் டூவும் முடிச்சிட்டாரு. ப்ளஸ் டூவில் ஆல் பாஸ், ப்ளஸ் டூவில் ஆல் பாஸு. அந்த ப்ளஸ் ஒன் ஃபிசிக்ஸு திரும்பவும் ஃபெயிலு. மார்ச் மாதம் ப்ளஸ் டூ எக்ஸாம் எழுதும்போது மார்ச் மாதம் நடந்த எக்ஸாமில் ப்ளஸ் ஒன் எக்ஸாம் ஃபிசிக்ஸும் ஃபெயில் திரும்பவும். ஸோ ஃபிசிக்ஸை மூணு முறை எழுதியிருக்கிறார் அவர், மூணு முறை ப்ளஸ் ஒன் ஃபிசிக்ஸு ஃபெயிலு. இப்போ அந்த மாணவன் ப்ளஸ் ஒன்ல இருக்கக்கூடிய ஆறு சப்ஜெக்டில் அஞ்சு சப்ஜெக்ட் பாஸ் ஆயிட்டாரு, ஃபிசிக்ஸ் ஃபெயிலு. ப்ளஸ் டூவில் இருக்கக்கூடிய ஆறு சப்ஜெக்டில் ஆறு சப்ஜெக்ட்டும் பாஸ் ஆயிட்டாரு. இப்போ அந்த மாணவன் காலேஜ் சேர முடியுமா? கண்டிப்பாக சேர முடியாது. ஏன்னா ப்ளஸ் ஒன்ல இன்னும் ஃபிசிக்ஸ் அப்படியே வச்சுங்கிறார் அவர். அந்த மாணவன் தவறாக நினச்சிக்கிட்டார், நான் ப்ளஸ் டூ பாஸ் அப்படின்னு சொல்லி அந்த மாணவன் நினச்சிட்டாரு. கண்டிப்பாக அந்த மாணவன் ப்ளஸ் டூ பாஸ் கிடையாது. அந்த மாணவன் வந்து அந்த சப்ஜெக்டில் அந்த மாணவன் தேர்ச்சி பெற்றால் தான் ப்ளஸ் டூ முடிச்ச மாதிரி அர்த்தம். அதனால் கற்றல் அப்படின்றது தொடர்ந்து இருக்கணும், நிலையாக இருக்கணும், சரியாக இருக்கணும். சரியாக திட்டமிட்டு கற்றல் கற்றுக்கிட்டே வாங்க. எல்லா சமயத்திலையும் ஆசிரியரை மதித்து ஆசிரியர் வகுப்பறையில் வைக்கக்கூடிய டெஸ்ட்ல இருந்து முழாண்டு தேர்வு வரைக்கும் எல்லாத்தையுமே நீங்கள் சரியாக கற்றல் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக நாளைக்கு ஏதாவது ஒரு பெரிய மல்டிநேஷ்னல் கம்பெனியில் நீங்கள் வேலைக்கு போய் ஜாயின் பண்ணலாம், நல்லா சம்பாதிக்கலாம், கை நிறைய சம்பாதிக்கலாம். அதுக்காக தான் கஷ்டப்படுறோம் நீங்கள் இல்லைங்களா? ஸோ கை நிறைய நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு நீங்கள் தொடர்ந்து கற்றல் ரொம்ப முக்கியம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.